TAMIL புது கவிதையுடைய முன்னோடி யாருன்னு சொன்னா பாரதியார் அவர்கள். பாரதியின் புது கவிதைக்கு முன்னோடியா காணப்படக்கூடியவர் வால்ட் விட்மன் அவர்கள். தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞராக பாரதியார் அவர்கள் காணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சுய சரிதையே என்னன்னு சொன்னா கவிதையிலே எழுதிய முதல் கவிஞராகவும் பாரதியார் அவர்கள் காணப்படுறாங்க. அவர்கள் இயற்றிய நூல்களை தான் நம்ம முழுமையா எளிமையா பார்க்க போறோம். பாரதியார் இயற்றியதுல கவிதை எது, கதை எது, உரைநடை எது, நாவல் எது, பிற நூல்கள் எது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னு சொன்னா நம்மளுக்கு நூல்களை கொடுத்து இது கவிதையா கதையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால எது எதுக்கு அப்படிங்கிறத தெளிவா சொல்லிக் கொடுக்க முழுமையா கவனிங்க. கவிதைகள் அப்படின்னு சொன்னோன்னா கவிதையிலேயே தன் சுய சரிதை எழுதியவர். அதோட பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த மூன்றுமே என்னன்னா கவிதை தான். அப்ப இந்த நான்கு கொடுத்தாச்சுன்னா கவிதை, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. அடுத்து சிறு கதைகள். கதைங்கும் போது இதுக்கு தொடர்படுத்தும் போது நம்ம வந்து வர்றதை வந்து கொஞ்சம் எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். என்னன்னு சொன்னா பாரதியார் வந்து ஒரு திண்டிம சாஸ்திரி போல காணப்பட்டாரு. அவர் வந்து காலையில எந்திரிச்ச உடனே சந்திக்கிறது என்னன்னா துளசி செடியை அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. திண்டிம சாஸ்திரி போல காணப்படக்கூடிய பாரதியார் காலையில எந்திரிச்ச உடனே சந்திக்கிறது என்னன்னு சொன்னா துளசி செடியை பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, கதை எழுதுறக்காண்டி ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதை கொத்தை எடுத்துட்டு உட்கார்றாங்க. அப்போ ராஜபுத்திர கன்னிகை போல காணப்படக்கூடிய மனைவியாகி செல்லம்மா வந்து வர்றாங்க. வந்து சொல்றாங்க, 6ல 1 மணி நேரத்தையாவது என்ன செய்யலாம், வீட்டுக்குன்னு நீங்க செலவழிக்காம காலையிலே கதை கொத்து எடுத்துட்டு உட்கார்ந்துட்டீங்களா அப்படின்னு பூலோக ரம்ப போல என்ன செய்யறாங்க. அப்ப நீ நவதந்திர கதைகளை படிச்சாதான் உனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உரைக்கும் அப்படின்னு சொல்லி பாரதியார் அவர்கள் வந்து கொடுக்காங்க நவதந்திர கதைகளை. அதை படிக்க அந்த உரைய வந்து கேட்டு அதை எடுத்து படிக்கும் போது அவங்களுக்கு ஞானம் வந்து ஊறுது. அது ரதம் போல காணப்படுது. நல்லது கெட்டதெல்லாம் தராசு போல காணக்கூடிய அளவுல செல்லமா காணப்படுறாங்க அப்படின்னு நம்ம கதையையும் உரைநடையும் ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். திண்டிம சாஸ்திரி, சந்திரிகையின் கதை, துளசிபாய், கதை கொத்து, ராஜபுத்திர கன்னிகை சுவர்ணகுமாரி, 6ல் 1 பங்கு, பூலோக ரம்பை கதை, நவதந்திர கதைகள். அதுல 9ன்னு வரும்போது நவ கிரகங்கள் சொல்லுவோம். நவதந்திர கதைகள், உரைநடையில ஞானரதம், தராசு. கவிதை, கதை, உரைநடை பார்த்தோம். இப்ப பிற நூல்கள் என்னன்னு சொன்னா திருப்பள்ளி எழுச்சின்னு இருக்கு. பள்ளிக்கூடத்துல உள்ள படிக்கிற எல்லா மாணவர்களும் எழுச்சி பெறணுங்கக்காண்டி பாரதியார் சொன்னது திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு தொடர்புபடுத்தி படிப்போம். பள்ளிக்கூடத்துல என்னன்னு சொன்னா விநாயகர் வந்து என்னது உடனே முதல்ல கடவுள் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். விநாயகர் நான்மணி மாலைய என்ன செய்யுங்க எல்லாரும் தோத்திர பாடலா பாடுங்கன்னு சொல்றாங்க. அப்போ விநாயகர் நான்மணி மாலை தோத்திர பாடல்கள், அதை முடிச்ச உடனே தேசபக்தி பாடல்கள் அடுத்து பாடினாதான் தேசத்துல பக்தி உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. பாரத மாதா நவ ரத்தின மாலை, அதுல நவ தந்திர கதைகள் பார்த்தோம். இதுல பாரத மாதா நவ ரத்தின மாலைங்கிறத என்ன செய்யணும், நம்ம எல்லாருமே பாரத தேவி திருத்த சங்கம் என்னன்னா சங்கம் போல இணைஞ்சு என்ன செய்வோம், அந்த தேவிக்கு திருத்தமா பாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
திருப்பள்ளி எழுச்சி, விநாயகர் நான்மணி மாலை, தோத்திர பாடல்கள், தேசபக்தி பாடல்கள், பாரத மாதா நவரத்தின மாலை, பாரத தேவி திருத்த சாங்கம். அடுத்து பாரதி 66 என்னன்னு சொன்னா பாரதியார் வந்து 66 பாடலை இயற்றிருக்காரு. அதையும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சக்தி பிறக்கும். அப்ப பராசக்தி பாட்டு, அதோட புதிய ஆத்திச்சூடியும் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ட்டு இது பிற நூல்கள். அடுத்து ஆங்கில நாவல்கள்ங்கும் போது ஆங்கிலத்துல உள்ளவங்க எல்லாருமே என்னன்னு சொன்னா பால பருவத்திலேயே பாரத நாட்டு மேல பக்தியோட இருக்கணும், அதே நம்முடைய கர்மமா கொண்டு நம்ம செயல்படணும் அப்படிங்காங்க. அப்போ பால பாரத் கர்ம யோகிங்கிறது ஆங்கில நாவல்கள். பாரதியார் இயற்றிய நூல்கள் உள்ள கவிதை, கதை, உரைநடை, பிற நூல்கள், ஆங்கில நாவல்கள் பற்றி பார்த்தோம். இதை 1க்கு 2 நேரம் கேட்டீங்கன்னு சொன்னா தேர்வுல கேள்விக்கேற்ற சரியான பதிலை எழுதி வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள்.